Greeting you in the name of Lord Jesus. இன்றைக்கி உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி உங்களோடு கூட சேர்ந்து நான் கேட்குற வார்த்தை இல்லை சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? Commit your way to God. என்ன நான் சம்மந்தமே இல்லாமல் commit your way to God அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கையில் நிறைய விதமான அடிக்ஷன்ஸ், நிறைய விதமான பாவங்களில் நீங்கள் இருப்பீங்க. I don't want to segregate or I don't want to, நான் சொல்ல விரும்பல என்னென்ன பாவங்கள்னு சொல்லி. பாவம்னாவே பாவம் தான். ஸோ அதனால் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஒருவேளை அந்த பாவத்திலேருந்து நான் வெளியே வரணும், இல்லை நான் வந்து ஏசப்போட சமூகத்துக்கு கிட்ட விடுகிற இந்த பாவத்திலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை முதல்ல படிக்கலாமா? ரோமர் 7:19, விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே நான் செய்கிறேன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு. அப்போ அவரோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் ஏசப்பா விரும்புறதை செய்யாமல் விரும்பாத ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதை செஞ்சுட்டு தேவ சமூகத்துக்கு வந்து ஒப்பு கொடுத்துறாரு. அப்பா, நான் விரும்பாத சில காரியங்களை செய்கிறேன், அதனால இன்னைக்கு நான் உங்க சமூகத்துக்கு வந்துடுறேன்ப்பா, என்னை ஒப்பு கொடுக்குறேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, இந்த பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஏதோ ஒரு காரியங்கள் இருக்குதுன்னா இன்னைக்கு சொல்றேன், என்ன தப்பா இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, ஏசப்பா கிட்ட பாவ மன்னிப்பு நிச்சயம் உறுதி. அதனால இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் வந்து சொல்ற வார்த்தை என்னன்னா, ஏசப்பாட்டு போங்க, ஏசப்பா நான் ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், ஏதோ ஒரு காரியங்களை செஞ்சுட்டேன், உங்க சமூகத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துட்றேன், நீங்க என்ன பாதுகாத்துக் கொள்ளுங்க. விரும்புகிற நன்மையை செய்யறதில்ல, நான் விரும்பாத தீமையை கொஞ்ச நாளாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நம்புறேன், நீங்க என்னை அந்த தீமையிலிருந்து வெளியே கொண்டு வந்து உமக்கு ஏற்ற பிள்ளைய, உங்களுக்கு பிரியமா இருக்கிற பிள்ளைய என்னை நீங்கள் மாற்றுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுப்பான்னு ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா உங்களை நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை சூப்பராக வழி நடத்துறதுக்கும் உங்களை கிருபையாக அவர் வைக்கிறதுக்கும் நல்லவராக இருக்கிறார். Thanks for வாட்சிங் this. God bless you. See you all next video very soon. Love you all.